City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Sivaganga மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு திருமங்கலத்தைச் சேர்ந்த சிவகாமி தனது மகளுடன் தரிசனத்திற்கு வந்திருந்தார். நடக்க முடியாத நிலையில் கோவிலின் தற்காலிக ஊழியர் அஜித் அவருக்கு வீல் சேர் தர உதவியதுடன் சேவை செய்தார். தரிசனத்திற்கு முன் கார் சாவியை அஜித்திடம் கொடுத்து காரை நிறுத்த கூறியுள்ளார். காரை ஓட்டத் தெரியாத அஜித் மற்றொரு நபரிடம் உதவி பெற்று காரை நிறுத்தியுள்ளார். தரிசனம் முடித்து திரும்பிய போது காரில் பின் சீட்டில் வைத்திருந்த 10 பவுன் தங்க நகை மாயமாகி இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சிவகாமி திருப்புவனம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் அஜித்தை கோவில் அருகே விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். விசாரணையின் போது அஜித் மயங்கி விழுந்தார். அவரை உடனடியாக திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அஜித்தின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. தங்க நகை மாயம் கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் போலீசார் இந்த மரணத்திற்கான காரணங்களை விசாரித்து வருகின்றனர்.